வணக்கம். Makkal Nirubar நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நேயர்கள் வணக்கம் சார். சார், இந்த பிஜேபி வந்து அதிமுக அழிப்பதற்காகவே எப்பயோ நடக்க வேண்டிய தேர்தலுக்காக தட தட தடன்னு வந்து எடப்பாடி கையை தூக்கி கூட்டு சே கூட்டு கூட்டுன்னு அவர் சுற்றி வெளியில் வராமல் வெளியிலே சுற்றி கடைசியில் நிர்பந்தப்படுத்தி கூட்டுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்க கூட்டு இல்லாமையே தனியாக நின்னாலே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள இதை இவங்க இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு பிரமையை ஏற்படுத்தி இப்போ பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ அவருடைய நிலைமை என்ன சார்?
அதாவது மோடியும் அமித்ஷாவும் திராவிடத்தையே அழிக்க வேண்டும் என்கிற உணர்வோடு செயல்படக்கூடியவர். காரணம், ஆரிய வருகையை மக்கள் மத்தியிலே அடையாளம் காட்டி அவர்களுடைய துரோகத்தை எல்லாம் மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி ஒரு எழுச்சியை தமிழகத்தில் உருவாக்கி அதன் மூலமாக ஆதிக்க சக்திகளினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் திராவிட இயக்கங்கள். இங்கே கடந்த தேர்தல்களில் எல்லாம் சொல்லுவார்கள் பாஜக காரர்கள், திராவிடம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லுவார்கள். அம்மா ஜெயலலிதா அவர்கள் நான் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தது மாதிரி தவறு கிடையாது, இனி சேரவே மாட்டேன் என்று அறிவித்தார். இப்போ திமுக ஒரு முறை பிஜேபியோட கூட்டு சேர்ந்தது. சேரும்போது ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி இந்த திட்டத்திற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்கிற நிலையை உருவாக்கி அந்த பிஜேபியினுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்த முடியாத ஒரு நிலையை உருவாக்கித்தான் கூட்டணி வைத்தது. அதனால தான் நீங்கள் அழிக்கப்பட வேண்டிய திராவிட இயக்கம்னா ரெண்டையும் அழிக்கணுங்கிறது அவங்களுக்கு நோக்கம். திமுகவை அழிக்க முடியாது. காரணம், இது இந்த ஒரு பாரம்பரிய அரசியலை உருவாக்கி இது. எடப்பாடி வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு விபத்தில் முதல்வராக்கப்பட்டவர், ஒரு விபத்தில் முதல்வராக்கப்பட்டவர். அவருடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கு அன்று பிஜேபி உதவியது. ஆனால் உதவுகிற போதே ஓபிஎஸ்ஸை என்ன தர்ம யுத்தம் நடத்துறதுக்கு அனுப்புனதும் அவங்க தான், தினகரனை பிரிஞ்சு போக வச்சதும் அவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு திமுக அல்லது அதிமுக ரெண்டும் தான் தமிழ்நாட்டு அரசியல். அப்போ அவங்க பிஜேபி தமிழ்நாட்டில் வரணும்னா திமுகவை அழிக்க முடியாது, அதிமுகவை அழிக்கலாம்னு நினைத்தாங்க. அந்த எலிப்பொறியில எடப்பாடி விழுந்துட்டாருங்கிறது தான் என்னுடைய கனவு, எண்ணம். இப்போ பாருங்க, கழிஞ்ச தேர்தலில் கூ கூட்டு வச்சாங்க, டோட்டலாக அவுட்டு. அப்புறம் இனி நாங்கள் பிஜேபியோட கூட்டே வைக்க மாட்டோம்னு எடப்பாடி அறிவித்தார். பிஜேபியால் தான் நான் தோத்தேன்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசினார். இப்போ மாறிட்டாங்க. ஆனால் நான் கருதுவதெல்லாம் அமித்ஷா வந்து அதிமுகவை ஒழிக்கணும், மிரட்டி பணியை வைத்திருக்கிறார் மிதன் மூலம் என்று தான் நினைக்கிறேன். அப்போ ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டுறதுக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை. அதிமுக அழிக்கணும்னா ஓபிஎஸ் வெளியே இருக்கணும், டிடிவி வெளியே இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பேரை உழைக்கணும்னு நினச்சி தான் உள்ளே இருந்த செங்கோட்டையனரை கூட்டிட்டு போய் ஒரு பிரிவினை சக்தியாக்கி எடப்பாடிக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. படிப்படியாக எடப்பாடிக்கு ஸ்ட்ரென்த்தை குறைச்சாங்க. பாருங்க, முதல்ல வரும்போது கையை பிடிச்சாரு, தூக்குனாரு, எல்லாம் செஞ்சார். ஆனால் எடப்பாடி தான் முதல்வருங்கிறத துணிவா தெளிவா அறி அறிவிக்கவே இல்லை. இவருக்கும் உள் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, பிஜேபி கூட சேர்ந்தது நமக்கு ஆபத்து, நம்ம அழிஞ்சிருவோங்கிறது உள் மனது உணர்த்துது. ஆனால் அந்த பிஜேபிக்கு தூண்டில் இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐக்கு மிரட்டலுக்கு பயந்து, அதுவும் தன்னுடைய மகனை ஏதாவது செய்திருவான்னு சொல்லி இப்போ அவர் மாறிட்டார். இப்போ அமித்ஷா மிரட்டலை தவிர மீதி எதுவுமே செய்யலை. அவர் மிரட்டவிருக்கிறார் என்பதை பீகார் தேர்தலில் அழகாக வெளிப்படுத்திட்டார். இப்போ தேர்தல் இன்னைக்கு இனி நாளைக்கு இந்த வாரத்தோட முடியுது.
முடியுது.
நிதிஷ்குமார் தான் எங்களுடைய பிரதமர் வே முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கவே இல்லை. படிப்படியாக நிதிஷ்குமாரை வந்து இல்லாமலாக்கியிருக்காங்க. பிஜேபியினுடைய வரலாறு ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற மாநில கட்சிகளை அழிப்பதுதான், அழித்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் தானாலே அழிஞ்சி உள்கட்சி பூசல், தவறான அணுகுமுறை அழிந்தது. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் என்னோ ராகுல் காந்தியை ரொம்ப தரம் தாழ்ந்து நினைத்தார்கள். தமிழ்நாட்டில் கூட பிஜேபிக்காரன் இப்போ முதல்வராக இருக்கிறாரு, அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஒரு ஆளுகையோடு இருந்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் அரசியலில் இருக்கிற ஒரு தலைவர், அவரை சுடலைன்னு சொல்லுவான். எச் ராஜா சொல்லும்போது சொல்லுவான், அவருக்கு முதல்வராகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சாதகம் இல்லைன்னா. இப்போ எந்த சாதகத்திலே ஒரு முதல்வரானாரு? மக்களினுடைய ஆதரவு என்கிற சாதகம் ஸ்டாலினுக்கு இருந்தது, எடப்பாடிக்கு இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்ன? பிஜேபி கூட சேர்ந்தது அவங்களுடைய தனித்தன்மையை இல்லாமல் ஆக்குனது. அதனால எம்ஜிஆர் அம்மா உருவாக்கி வைத்திருந்த கட்டுக்கோப்பு இங்கே உடைந்தது. இப்பவும் அவங்க வந்து இந்த இயக்கத்தை அழிச்சாதான் அடுத்த தேர்தலில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டிங்கிற ஒரு நிலைப்பாடை
அந்த அந்த நிலைமை வரும்னு நினைக்கிறீங்க சார் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு அவங்க நினைக்கிறது.
ஆமாம், அதாவது தமிழன் தான் முதல் முதல்ல ஆதிக்க சக்திகளினுடைய வீழ்ச்சிக்கு காரணமானவன். இது தமிழனுடைய எழுச்சி. இவ்வளவு எழுச்சி பெற்ற தமிழன் இருநூறு ஆண்டு கால வரலாற்றுக்கு பின்னுக்கா மீண்டும் அவன்கிட்ட போய் விழுவான்? இவன் விழவே மாட்டான்.
சரி சார்.
அப்ப விழ முடியாத ஒரு உணர்வை உருவாக்குகிற சக்தியாக திமுக இருக்கு.
எஸ்.
அதனாலதான் திமுகவை அழிக்கணும், அதை பல்வேறு நிலைகளில் உழைக்க ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியலை.
முடியல.
ஆனால் தமிழ்நாடு திமுக அல்லது அதிமுக, அதிமுக அல்லது திமுக என்கிற நிலையை மாற்றுவதற்காக இப்போ இந்த திமிங்கலத்துக்கு வாய்க்குள்ள இந்த மீன் போய் மாட்டிக்கிட்டு
சூழ்ச்சி மாட்டிக்கிட்டார் சார். இப்போ பிஜேபியை தவிர்த்து பிஜேபியை விலகிட்டு மற்ற கட்சிகளோட இவர் எடப்பாடி வந்து சேர்ந்தா ஈக்குவலாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார், டிஎம்கே ஏடிஎம்கே? ஏன்னா போன போன எலெக்ஷனில் கம்மியில் தான் தோற்றுருக்காங்க சார்.
எட எட போன தேர்தலில் கம்மியில் தோத்தாலும் அதற்கு பிறகு எடப்பாடியினுடைய நடவடிக்கைகள் பிஜேபி கிட்ட இவர் விழுந்தது அவருடைய இமேஜை கெடுத்துட்டுன்னு தான் நான் கருதுறேன்.
ஆமாம்,
என்னுடைய
தொண்டர்களே இன்னும் அவங்க வந்து இவங்களோட வந்து சேர்றதுக்கு இல்லை சார். நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அவங்கள தான் இவர் கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க தவிர தொண்டர்கள் இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. பிஜேபி அலைன்ஸுக்கு ஒத்துக்கவே இல்லை. இன்னும் அவங்க மனநிலை வந்து அப்படியே தான் இருக்குது, ஆசோலேஷனில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த க இந்த தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நான் இப்போ கூட்டணி வரும் வருங்கிறார், இன் பலமான கூட்டணியை உருவாக்குவேங்கிறாரு.
பலமான ப பலமான கூட்டணி வருங்கிறாரு. ஆமாம்
அப்போ எதிர இருக்கிற கூட்டணிக்கு பலமா இருக்கு, நம்ம பலமா இல்லைங்கிறத அவர் வெளிப்படுத்திட்டு இருக்கிறார்.
ஆமாம்.
ஒன்று.
இல்லை, இப்போ விஜயும் ஒருத்தர் நினச்சி சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ரெண்டாவது, விஜய்க்கு கொடிய இவர் காட்டி கூட்டணி வருதுன்னு சொன்னதே இவருக்குடைய அழிவுக்கு ஆரம்பம் தானே சார். விஜய் எங்கே? எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், ஒரு மிகப்பெரிய சக்தி அதிமுக தமிழ்நாட்டில்.
எவ்வளோ பெரிய பின்ன பின்புலம் எவ்வளோ பெரிய இருக்கு.
அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்துட்டு கற்பனையில கனவு காணுகிற விஜய கொடியை கட்டி இந்த கட்சி கூட்டத்தில் வச்சு சொன்னதே இதுவும் என்னை பொறுத்தவரையில் இது செய்யின்னு சொன்னது அமித்ஷாவாக தான் இருக்கும்.
கரெக்ட்.
இந்த
கட்டளை அதிமுக கட்டளையே அங்கேருந்து தானே வருது, டெல்லி.
அங்கிருந்து சொல்றாங்க, இவங்க வேற வழி இல்லாம சொல்றாங்க.
ம்
பாருங்க, செங்கோட்டையனை நிர்கதியாக்கிட்டாங்கல்ல.
ஆமாம், அநியாயம் பண்ண
செங்கோட்டையன் வெளியே போறதுக்கு காரணமே இவர் தானே.
பிஜேபி அமித்ஷா.
செங்கோட்டையன் ஒரு பாரம்பரியமான அதிமுக, அவருடைய செயல்பாடை மறுக்க முடியாது.
ஆமாம்,
அம்மா ஒரு வேளையில அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருக்கலாம், கட்சியிலிருந்து நீக்கலை.
இல்லை
அமைச்சர்
அது வேற. ஆ ஓகே ஓகே, விவகாரம்.
அது வேற விவகாரம், எல்லாருக்கும் வரும். ஒரு காலகட்டத்தில் வெளியே பேசப்பட்டது, அம்மாவினுடைய இறுதி காலகட்டங்களில் நால்வர் அணியையும் அடைச்சி அடிச்சு வச்சிருந்தாங்கன்னு வெளியே பேசப்பட்டது.
ஆமாம், கரெக்ட் கரெக்டு.
உண்மையோ இன்னும் நமக்கு தெரியாது, ஆனால் அது பேசப்பட்டது.
ஆமாம், ம் கரெக்ட் பண்ண
இந்த நாலு பேரும் மறுக்கலை, மறுக்க முடியவும் இல்லை.
கரெக்ட். ம்
இவங்க ஆரம்பத்திலிருந்தே அதிமுகவை உடைக்கலாம். காரணம் இவர்களுடைய பலவீனம், திராவிட சித்தாந்தத்தில் உறுதி இல்லாத நிலைப்பாடை அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
பலவீனம்,
இப்போ திமுகவில் முடியாது,
முடியாது. அதனால இவனை முதல் அடிச்சு நொறுக்குவான்.
இவனை அடிச்சுட்டா அவனை பிறகு பார்க்கலான்னு நினைக்கிறாங்க.
ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்ல
ஆனால் இப்போ மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை சூறையாடி கொண்டிருக்கிற ஊழல் சக்கரவர்த்திகள் என்பது நாட்டு மக்களுக்கு வெகு விரைவில் விளங்கும். அம்பானியும் அதானியுமே போதும்.
போதும்.
இப்போ எல்ஐசியை கொடுத்தாச்சு, எல்ஐசியை கொடுத்தாச்சு.
ஆமாம், எல்ஐசி முடிஞ்சு போச்சு.
பீகாரில் பத்தாயிரம் ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கு. குஜராத்தில் இராணுவ தடையை மீறி அதானிக்கு கொடுத்துருக்கு. பல்வேறு இப்போ ட்ரம்ப் வந்து சொல்றார், நான் தான் இந்திய போரை நிறுத்தினேன்னு. அவர் அதை நிறுத்தாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. யோ நீ எங்கேயா நிறுத்தினா, நான் தான் நிறுத்தினேன்னு இவர் ஏன் சொல்ல முடியல? இப்போ ரஷ்யாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாரு, நாங்க வாங்குவோம்னு சொல்றாங்க. ஆனா முக்கால்வாசி நிறுத்தியாச்சு. அப்போ ட்ரம்ப் கிட்ட இவர் அடிமையாக இருக்கிறார். என்ன காரணம்னா, அதானிக்கு கொதவளையில ட்ரம்ப் கை வச்சிருக்காரு. அவனை காப்பாத்துறதுக்காக இவர் அடிமையாக இருக்க வேண்டிய நிலை இருக்குது. இவரை விஸ்வகுருன்னு எல்லாம் சொன்னது சும்மா. அதனால இந்த மோடியும் அமித்ஷாவும் ராமாயண காலத்துல வந்த ராவணனும் கும்பகர்ணனும் தான். மக்கள் புரிந்து கொள்வார்கள், இது ராமர் இல்லை, இது ராவணனும் கும்பகர்ணனும் தான். இந்த உலகத்திற்கே ஆகாதவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை பாமர இந்துக்கள் விரைவில் புரிவார்கள். புரிகிற நேரம் எடுத்தறியப்படுவார்கள். ஆனால் அவர்கள் எடுத்தறியப்பட இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு திராவிட இயக்கத்தை அழித்து விட்டார்களே என்கிற வேதனை எனக்கு இருக்கிறது. அதுதான்.
சூப்பர் சார், நன்றி சார்.